ஹார்ஸ் குதிரையோட பவர் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மனசில் அந்த அளவுக்கு ஒரு செயல்பாடு ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த ஓடுற குதிரை வெற்றி பெறணுங்களா? அப்போ இந்த வெற்றி மிதுன ராசிக்கு எப்போ கிடைக்க போகுதுன்னா அந்த புரட்டாசி மாதத்தில் கிடைக்க போகுது. புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான சூழ்நிலையை கொடுக்க போகுது. நீங்கள் என்ன நினைக்கிங்களோ அதை அப்படியே என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் முழுமையாக செயல்படுத்த போகிறீங்க. உங்களுடைய அம்மா வழி உறவுகள் மூலமாக உங்கள் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்தை செய்ய போகிறாங்க, ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. அதேபோல் வீடு கட்டுவதில் யாருக்காச்சும் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு வீடு பாதியோடு நின்றுச்சு, வீடு கட்டுவதற்கான பிளான் போட்டோம் அதுவுமே பாதியோடு நின்றுச்சு, என்ன பண்ணே தெரியல அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா உங்களுடைய வருத்தத்தை அப்படியே சரி செய்து